சத்ரபதி சிவாஜி மராட்டிய பேரரசை ஆட்சி செய்த மன்னர்களில் தலை சிறந்து விளங்கியவர் சத்ரபதி சிவாஜி. இளம் வயதிலேயே திறமை பெற்ற போர் வீரனாகவும் சிறந்த ஆட்சியாளராகவும் நிர்வாகியாகவும் மற்றும் வல்லமை பெற்ற படைத்தளபதியாகவும் விளங்கியவர். இராணுவத்தில் சீர்திருத்தங்களை வகுத்து போர்களில் கொரில்லா உத்திகளை பயன்படுத்தி பல கோட்டைகளையும் பகுதிகளையும் கைப்பற்றி மராட்டிய பேரரசை விரிவுபடுத்தினார். இவருடைய ஆட்சி காலம் தென்னிந்திய வரலாற்றில் பொற்காலமாக கருதப்படுகிறது. மராட்டியர்களின் எழுச்சிக்கும் வளர்ச்சிக்கும் முக்கிய காரணமாய் விளங்கி பிளவுபட்டு கிடந்த பகுதிகளை ஒன்றிணைத்து மராட்டிய சாம்ராஜ்யத்தை நிறுவினார். மேலும் சொல்லப்போனால் மகாராஷ்டிராவை எத்தனையோ மன்னர்கள் ஆண்டிருந்தாலும் பெருமைக்குரியவராக கருதப்படுபவர் சத்ரபதி சிவாஜியே ஆவார். சத்ரபதி சிவாஜி என அழைக்கப்படும் சிவாஜி சகாஜி போஸ்லே அவர்கள் ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஏழாம் ஆண்டு பிப்ரவரி பத்தொன்பதாம் நாள் இந்தியாவின் மகாராஷ்டிர மாநிலம் பூனே மாவட்டத்தில் உள்ள சிவனேரி கோட்டை என்ற இடத்தில் சகாஜி போஸ்லேவுக்கும் ஜீஜாபாய்க்கும் மகனாக பிறந்தார். தன்னுடைய தாயின் அரவணைப்பில் வளர்ந்த சத்ரபதி சிவாஜி இளமையிலேயே ராமாயணம், மகாபாரதம் போன்ற வீர காவியங்களை கற்றார். சிறந்த வீரனாக வளர்க்கப்பட்டார். பிறகு தாதாஜி கொண்டதேவ் போன்ற சிறப்புமிக்க நிர்வாகிகள், அமைச்சர்கள் மற்றும் படை வீரர்கள் கீழ் பயிற்சி பெற்ற அவர் வாள் பயிற்சி, வில் பயிற்சி, குதிரை ஏற்றம், யானை ஏற்றம் போன்றவற்றில் சிறப்பு பெற்று விளங்கினார். ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு பிஜப்பூர் பேரரசிடமிருந்து தோர்னா கோட்டையை கைப்பற்றிய அவர் பின்னர் ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஏழில் கொண்டனா மற்றும் ராஜ்காட் கோட்டையையும் ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஆறில் ராய்காட் கோட்டையையும் கைப்பற்றினார். ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பூனாவில் பல இடங்களை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து மராட்டிய பேரரசை விரிவுபடுத்தினார். ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு கொங்கன் பகுதியில் மொகலாய படை தளபதி கர்தாலாப் கானுடன் நடைபெற்ற போரில் மாபெரும் வெற்றி கண்ட அவர் பிறகு சாயிஸ்தா கான் தலைமையில் மேற்கொண்ட தாக்குதலை முறியடித்து மொகலாயர்களுக்கு பெரும் அவமானத்தை ஏற்படுத்தினார்.
ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி நாலு மற்றும் ஆயிரத்தி அறுநூற்றி எழுபதுகளில் இரண்டு முறை சூரத்தை தாக்கி கொள்ளையடித்தார். இதனால் சிவாஜியின் வெற்றியை தடுக்க தந்திரமான முறையில் ஒரு விருந்து ஏற்பாடு செய்து சிவாஜியை கொலை செய்ய அப்சல்கான் திட்டமிட்டார். ஆனால் அப்சல்கானின் திட்டத்தை அறிந்த சிவாஜி புலிநகத்தை பயன்படுத்தி தப்பினார். அதன் பிறகு ஆயிரத்தி அறுநூற்றி எழுபதில் மொகலாய கடற்படையின் மீது தாக்குதலை தொடுத்த அவர் பல பகுதிகளை கைப்பற்றினார். போர்க்களத்தில் தந்திரமான முறையில் போர் செய்யும் கொரில்லா போர் முறையை பயன்படுத்தி எதிரிகளை வீழ்த்தினார். மறைந்திருந்து தாக்குவது இம்முறையாகும். இதனால் பல கோட்டைகளையும் பகுதிகளையும் கைப்பற்றி தன்னுடைய ஆளுமையின் கீழ் கொண்டு வந்தார். ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை ஆறில் ராய்காட் கோட்டையில் சத்ரபதியாக முடிசூட்டிக் கொண்டார். ஆயிரத்தி அறுநூற்று எழுபத்தி ஆறாம் ஆண்டு தென்னிந்திய பகுதிகளின் மீது தன்னுடைய கவனத்தை திருப்பிய அவர் வேலூர் மற்றும் செஞ்சிக் கோட்டைகளையும் ஆற்காட்டையும் கைப்பற்றி தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தார். சிறந்த ஆட்சியாளராக திறந்த சத்ரபதி சிவாஜி நிர்வாக முறையில் முன்னேற்றம் காண்பதற்காகவும் ஆட்சி முறையில் மாற்றங்களை ஏற்படுத்தவும் வரி வசூல் நடவடிக்கைகளுக்காக பல சீர்திருத்தங்களையும் கொண்டு வந்தார். அதன் அடிப்படையில் மன்னனுக்கு ஆலோசனை கூற எட்டு அமைச்சர்கள் கொண்ட அஷ்டபிரதான் என்ற அமைப்பை ஏற்படுத்தினார். பிறகு அரசை மூன்று மாகாணங்களாக பிரித்து ஒவ்வொரு மாகாணமும் பல பர்கானாக்களாகவும் பிரிக்கப்பட்டது. இராணுவப்படை, குதிரைப்படை, கடற்படை என அனைத்திலும் பல சீர்திருத்தங்கள் செய்யப்பட்டு மன்னரின் நேரடி கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டது. அது மட்டுமல்லாமல் வரலாற்று சிறப்புமிக்க பல கோட்டைகளையும் கட்டினார். சிறந்த ஆட்சியாளராகவும் நிர்வாகியாகவும் விளங்கிய சத்ரபதி சிவாஜி இறுதியில் இரத்தப்பெருக்கு நோயால் பாதிக்கப்பட்டு ஆயிரத்தி அறுநூற்று எண்பதாம் ஆண்டு ஏப்ரல் மூன்றாம் தேதி தன்னுடைய ஐம்பத்தி மூன்றாவது வயதில் காலமானார்.